அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு தென்னந்தோப்பு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திருநெல்வேலி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு தென்னந்தோப்பு. மொத்தமாக 450 தென்னை மரங்கள் வந்து வச்சு 3 வருஷம் கிட்ட ஆகுது. பெரிய தென்னை மரங்கள் தான். 25 தென்னை மரங்கள் வந்து வச்சு 10 வருஷம் கிட்ட ஆகுது. 22 பனை மரங்கள் இருக்குது, அதுவும் 10 வருஷம் ஆச்சு. கூடங்குளம்லேருந்து 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. 5 கிராமம்லேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கன்துறை கிராமமில் இந்த ப்ராப்பர்ட்டி வண்ணார்குளம் ஏரியாவில் இருக்குது. மங்கம்மா ரோட்லேருந்து 30 அடி தூரத்துலேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கிணறு இருக்குது. மொத்தமாக 5 ஏக்கர் 60 சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு தண்ணீர் வளம், மாமரங்களும் வந்து வச்சுருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை 27,000 ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டமில் வண்ணார்குளம் அப்படிங்கிற இடத்துல இந்த தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்கு. மொத்தமாக 5 ஏக்கர் 60 சென்ட் இருக்குது. 450 தென்னங்கன்றுகள் வந்துட்டு ஓரளவுக்கு வளர்ந்த மரங்களாகவே இருக்குது. 25 தென்னை மரங்கள் 10 வருஷம் ஆச்சு. மாமரங்களும் வாழை மரங்களும் வந்துட்டு வச்சுருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.